வணக்கம் மக்களே, இந்த வீக்கெண்ட் நாங்கள் கிளம்பி போயிருந்த இடம் தான் Gopalswamy Hills. அங்கே நம்ம போனோன்னா ரெண்டு மூணு இடம் நம்ம கவர் பண்ணிட்டு வந்துடலாம். Gopalswamy Temple வந்து மலை மேலே இருக்குது. அது ஒன்று சூப்பராக இருக்கும். அதுவும் இப்போ மான்சூன் சீசனில் சொல்லவே வேண்டாம். அண்டு கீழே வந்து பந்திப்பூர் அண்டு முதுமலை அந்த கனெக்டிங் ரோட்டில் தான் நம்ம இப்போ அந்த டெம்பிள் இருக்குது. தென் உங்களுக்கு நிறைய டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஏர்லியராக கிளம்புறீங்க அப்படின்னா வழியிலேயே நஞ்சங்கோடு சிவன் டெம்பிள், அது ரொம்ப ஃபேமஸான சிவன் டெம்பிள் இங்கே, அதையும் நீங்கள் முடிச்சுட்டு போகலாம். ஆன் the வேல தான் இருக்கும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த தூரத்தில் ஒரு மலை மேலே ஒரு கோயில் இருக்கு இல்லையா, அது வந்து சாமுண்டீஸ்வரி கோயில். நம்ம போகிற கோயில் இல்லை இது. சாமுண்டியோட அந்த ஃபுல் வியூ இங்கேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சுது. நாம் இப்போ போயிட்டுருக்க கோயில் வந்து செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மைசூர்லேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகும் இங்கேருந்து அங்கே ரீச் ஆகிறதுக்கு. பேசிக்கலி மைசூர் ஊட்டி ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இது வந்து குண்டல்பேட்டில் நம்ம ஒரு ரைட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே தான், ஏன் லெவன் தேர்ட்டி இருக்கும் நாங்கள் வீட்லேருந்து கிளம்பும் போதே. ஸோ ஏன்னா ஈவினிங் வந்து பந்திப்பூர் முதுமலை போகிற ஐடியா இருந்தது. ஈவினிங் டைமில் போகும்போது ஏதாவது அனிமல் சைட் சீயிங்க்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை டிபெண்ட் பண்ணி போயிருந்தோம். நம்ம வந்து இப்போ நஞ்சங்கோட் கோயிலெலாம் போயிட்டு போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஏர்லியராகவே கிளம்புற மாதிரி இருக்கும். மார்னிங்கே கிளம்பி வந்தீங்கன்னா தான் நஞ்சங்கோட், தென் இந்த Gopalswamy Temple, அதுக்கப்புறம் பந்திப்பூர் முதுமலை நீங்கள் கவர் பண்ணலாம். ஆக்சுவலி இது மைசூர் ஏர்போர்ட். இது எதுக்கு இருக்குன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஒரு டைம் கூட ஒரு ஃப்ளைட் கூட இங்கே நின்று நான் பார்த்ததே இல்லை. செம்ம காஸ்ட் அதிகம். இங்கேருந்து ஜஸ்ட் பெங்களூர் போகணும், இல்லை இது வழியாக டைரக்ட் ஃப்ளைட் போகணும், எதுனாலுமே செம்ம காஸ்ட்டு. நிறைய பேருக்கு தெரியாது மைசூர் ஏர்போர்ட் இருக்குன்னு, அதை தான் சும்மா காமிச்சேன். கிளம்பி ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே லைட்டாக ட்ரிஸ்லிங் ஸ்டார்ட் ஆச்சு. பெருசாக இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை இல்லை, அதனால தான் இந்த வீக்கெண்ட் நாங்கள் கிளம்பினோம். போகிற வ வழியெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ரெண்டு சைடும் வந்து நிறைய வந்து அக்ரிகல்ச்சுரல் லேண்ட் தான். அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஹில்ஸு சூப்பராக, ஃப்ரண்ட் வியூ சூப்பராக இருக்கும். ரோடும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் அந்த வியூ பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அழகாக ஒரு சாங் போட்டு ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். அதுவும் நாங்கள் போயிருந்த டைம் வேறு இப்போது நல்ல கிளைமேட் நல்லா இருந்ததா, சூப்பராக இருந்துச்சு ட்ராவலே. ஜஸ்ட்டு சும்மா கூட நம்ம கார் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணி போயிட்டு வரலாம், அந்த மாதிரி இருந்தது.
அண்ட் இங்கே வந்து ஜூன்னு கிடையாது, நான் மார்ச் டைம்லேயும் பார்த்துருக்கேன். ஃபுல்லாக வந்து சன்ஃப்ளவர் இருக்கும். பட் இந்த டைம் நிறைய இருந்துச்சு. பந்திப்பூர் சைடு தான் நான் பார்த்துருக்கேன். இப்போ போகிற வழி எல்லாமே நிறைய இருந்தது. எல்லோரும் ஸ்டாப் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அந்த மாதிரி ஜாலியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. ஈவன் சின்ன வயசில் எங்களோட வயல்லே அதுக்கு பக்கத்தில் அந்த மாதிரிலாம் கூட நான் பார்த்துருக்கேன் சூரியகாந்தி. அப்போ அது ரொம்ப நினச்சா பார்க்குற டைமில் இருந்தனால அது ஒரு அதிசயமாக லைக் இறங்கி போய் பார்க்கணும் அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. இந்த டைம் எங்களுக்குமே வந்து ஆசையாக இருந்துச்சு. சரின்ட்டு சொல்லி போய் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த இதெல்லாம் ஷார்ட்ஸ்லாம் கூட நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். லைக் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணாங்க. பர் ஹெட் அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கிக்கிறாங்க. எங்கே வேணாலும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அதை ஸ்பாயில் பண்ணாமல் அந்த அட்மாஸ்பியர் எதுவும் இது பண்ணாமல் நம்ம வந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம். இதான் அந்த டேர்னிங் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, குண்டல்பேட்லேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் வந்ததும் இந்த ரோடு வரும். இது உள்ளே வந்ததுக்கப்புறம் அப்பா வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே நம்ம வேற ஒரு வேர்ல்டுக்கு வந்த மாதிரியே இருக்கும். செம்மையாக இருக்கும். அதுவும் சிட்டி பிஸியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ காமாக இருக்கும். ரெண்டு சைடும் ஃபுல் க்ரீனரியாக கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் வந்து மலை தெரிஞ்சிட்டே இருக்கும். ரோடும் பயங்கரமாக இருக்கும். அந்த சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். என்ன இங்கே வந்து பள்ளமாக இருக்காது. நமக்கு வந்து ரெண்டு சைடுமே மலை ஃபுல்லாக தெரியும், ஃபுல் வியூ இருக்கும், சூப்பராக இருக்கும். சீரியஸ்லி நீங்கள் போய் பார்க்கணும். நான் தம்பி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அவனுக்கு பயங்கர எக்ஸைட் ஆகிட்டான். லாஸ்ட் சம்மரில் வந்து அண்ணாவோட வந்திருந்தோம். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. டெஃபினட்டாக இது ஒரு ரொம்ப சேஞ்ச் ஓவர் பிளேஸாக இருக்கும் இது.
இதெல்லாம் கேமரால கேப்சரே பண்ண முடியாது. அதை கண்ணில் பார்த்து. ஆ.
இதான் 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 இந்த சன்ஃப்ளவர் இதில் தான் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஒரு பெரிய டேர்னிங்க்கு அப்புறம் இந்த ரோடு வரும். செம்ம நேரோவாக இருக்கும். சென்டரில் அப்படியே தூக்கி வச்ச மாதிரி அந்த மவுண்டைன் இருக்கும். சூப்பராக இருக்கும் வியூ. இது வந்து பயங்கர ஃபேமஸான ரோடு. நிறைய இன்ஸ்டா கூகுள்லேயே கோபால்சுவாமி ஹில்ஸ்ன்னு போட்டிங்கன்னா இந்த ரோடு தான் காமிப்பாங்க. அண்டு ஒரு சீசன் அப்போது பார்த்தா இங்கே இருக்கிற ட்ரீஸில் வந்து லாவெண்டர் கலர் ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக இருக்கும். அந்த டைம்லேயும் பார்க்க சூப்பராக இருக்கும்.
ஃபைனலி நம்ம வந்துட்டோம். இதான் டெம்பிளோட கீழே. இங்கே வந்துட்டு அந்த ஆர்ச் ஒன்று பார்த்தோம்ல, அங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். இது பார்க்கிங் லாட்டு. நிறைய ஸ்பேஸ் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலே வந்து இப்போ தான் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கட்டிட்டு இருக்காங்க. I think இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தூரத்தில் ஒரு மஞ்சள் கலரில் டேங்க் தெரியுதுல்ல, அந்த இடத்துல ஒரு டாய்லெட் இங்கே இருக்கும். ஸோ நம்ம பார்க்கிங் பண்ணும்போதே டாய்லெட் போயிட்டு ஏதாவது ரெஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னா இங்கேயே நம்ம இது பண்ணிட்டா தான் உண்டு. மாடியில் அந்த ஃபெசிலிட்டி இல்லை, ஐ மீன் மேலே. எனக்கு பயங்கர ஆச்சரியம், ஏன்னா அவ்வளோ கார் நிற்கிது, சுத்தமாக கூட்டமே இல்லையேன்னு. சம்மரில் நாங்கள் வந்திருந்தபோது கிட்டத்தட்ட அந்த ஆ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் க்யூ நின்றுச்சு. ரொம்ப நேரம் நின்று தான் நாங்கள் போனோம். பட் இப்போ க்யூவே இல்லை. அது என்ன விஷயம்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஒரு பஸ் வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு பஸ் கிளம்பும். அப்படி தான், ஐ மீன் ரிட்டன் ஒரு பஸ் வந்தால் தான் இங்கேருந்து ஒரு பஸ் மேலே கிளம்பும். அப்படி தான் முன்னாடி இருந்தது. பட் இப்போ அப்படி இல்லை. மூணு பஸ் கிட்டத்தட்ட ஒரே டைமில் நின்றுச்சு. நம்ம பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டா போதும். சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இதுக்கு டிக்கெட்டு. ஒரு பஸ் போனது இன்னொரு பஸ் வரும், அதே தான் ஃபில்லாக ஃபில்லாக கிளம்பிடும். அண்டு ஃபோர் ஓ கிளாக்கோட க்ளோஸ் ஆகிடும். ஃபோர் ஓ கிளாக் வந்து இங்கே கேட் க்ளோஸ் ஆகும். ஸோ நீங்கள் மேலே போகிற பஸ் வந்து மூன்றைக்கு இல்லை மூணே ஹால் வரைக்கும் வரும், அவ்வளோதான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வராது. நாலு மணியோட டெம்பிள் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நாலு மணிக்கு நம்ம கீழே ரீச் ஆகிடும். ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் எதுவும் அலோடு இல்லை, பே பண்ணியும் அலோட் கிடையாது. ஒன்லி இந்த பஸ்ஸில் மட்டும்தான் நம்ம போக முடியும். அண்டு வந்து ஃபாரஸ்ட் ஜீப் அப்போ அப்போ எமர்ஜென்சிக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க ரோமிங்க்கு. அப்புறம் என்ன, கிளம்பலாமா? போகலாம், ரைட்?
பத்து பஸ் எது நிற்கணும். இப்ப இப்படி இருக்கு. வேணாம்.